ஓம் சக்தி.
பழம்பிறவி தொடர்பு. கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர், அது நல்ல ஆத்மா என்று ஆன்மீக குரு அருள் திரு அடிகளாரால் குறிப்பிடப்பட்டவர் அவர். அவரை அன்னை தன் கோயிலுக்கு ஈர்த்த கதை அலாதியானது. அன்னை அவர் கனவில் சில அனுபவங்களை அருளியது உண்டு. அது பற்றி அருள்வாக்கில் அவர் விளக்கம் கேட்டபோது அன்னை கூறினாள், அடிகளாரோடு பழம்பிறவி தொடர்பு கொண்ட ஆத்மா நீ. அதனால் உனக்கு கனவு அனுபவங்கள் வாயிலாக சில உண்மைகளை உணர்த்தினேன். மகளே, உன் பிள்ளைகளுக்கு துணிமணிகள் எடுக்கிற போது அடிகளாருக்கும் சேர்த்து துணிமணி எடு. அடிகளாரை உன் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக கருதி எடுத்து வைத்து தின்பண்டங்கள் செய்து வைத்து படையலிட்டு வழிபட்டு வா என்றாளாம் அன்னை. அன்னையின் அருள்வாக்கு. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். இவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.